கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாரும் இங்க கவனிங்க, என்ன கவனிங்க. விசேஷமாக ஒரு முக்கிய அறிவித்தல், அது எங்களுக்கு மாத்திரமல்ல, அங்கே இந்தியாவில் இருக்கிறதான சகோதரர்களுக்காக ஒரு நன்றியை கருதி இந்த வீடியோவை நான் எடுக்கலாம் என்று இருக்கிறேன். கவனிக்கணும். இங்க பாருங்க, இது வந்து இந்த வருஷத்துக்கான கேலண்டர். அது இந்த வருஷம் ஸ்டார்டிலே அடித்த ஒரு கேலண்டர் தான். இது வந்து இந்தியாவிலிருந்து பிரதர் ராஜா பிரதர் வந்து கே ராஜா பிரதர் வந்து கோவையிலிருந்து எங்களுக்காக இதை அனுப்பியிருக்கிறார். அவர் இதை கதைக்கும் போது நாங்கள் இதை கேட்டோம். அவர் எங்களுக்காக எங்களை நேசிக்கிறதுனால அவர் இந்த காரியத்தை மிகவும் சிரமங்கள்ல மத்தியிலிருந்து எங்களுக்காக அனுப்பியிருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இது இப்போ கலண்டர் வாங்கலாம், ஆனா இந்த கலண்டர் வாங்கிடலாது, அதான் பிரச்சனை. கலண்டர் வாங்கலாம், ஆனா இந்த கலண்டர் வாங்கிடலாது, அதான் பிரச்சனை. அதனால தான் ஒரு உண்மைக்கும் இதை எங்களுக்காக மினக்கட்டு அனுப்பிய போதகர் அவர்களுக்கு நன்றி. ஆமென்.
ஆமென்.
சபையாக நாங்களும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது சாதாரணமாக இதை வந்து நீங்க கலண்டர் மட்டும் பாவிக்காம இந்த வருஷத்தோட கிழிச்சறிகிற இல்லை, இது வந்து ஏழு முத்திரைகளின் ரகசியங்களை அப்படியே வெளிப்படுத்தியிருக்கு இதுல. சரிதானே? ஏழு முத்திரை. இதை நான் சும்மா சோட் சொல்ல, அந்தி கிறிஸ்து அந்தி கிறிஸ்துவுக்கு வில் இருந்தது, அம்பில்லை. என்ன இருந்தது? வேற வெள்ளை குதிரையில வர்றவருக்கு ஆ வில் இருந்தது, அம்பில்லை.
வில்லிருந்தது அம்பில்லை, அம்பில்லை,
எய்யறதுக்கு என்ன இல்ல?
அம்பில்லை.
அம்பில்லை. அவன் முதலாம் சபை காலத்தில் ஜனங்களை வஞ்சிக்க வந்தவன். வெள்ளை குதிரையில வந்ததாரு? வஞ்சிக்கிற ஆவி. அது இவனின் இவனிடம் ஏமாறாமல் இருக்க இயேசு சிங்கத்தின் ஆவியை மணவாட்டிக்கு அனுப்பினார். அல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
சிங்கம் பவுல். சரிதானே? இது எல்லாமே இப்படி எங்க பாருங்க, இது எல்லாமே அப்படியே ஏழு சபை காலத்தின் வெளிப்பாடு. இது ரெண்டாம் முத்திரை, அது முதலாம் முத்திரை. இப்படியாக ரெண்டாம் முத்திரையில அங்கே பாருங்க காளை, இங்கால பாத்தீங்கன்னா மூன்றாம் முத்திரை மனுஷ முகம், அதை குறிச்சுதான வெளிப்படுத்தல் அப்படியே போட்டிருக்கு. கீழே உங்களுக்கு இதுல வந்து கேலண்டர் அந்த நம்பர்கள் போட்டிருக்கு. இங்கால பாத்தீங்கன்னா நான்காம் முத்திரை, நான்காம் முத்திரையை குறிச்சுதான ரகசியம் இங்க இதுல போட்டிருக்கிறது. இங்கால பாத்தீங்கன்னா ஐந்தாம் முத்திரை, ஐந்தாம் முத்திரை குறித்ததான முழு வெளிப்படுத்தலும் அங்கே உங்களுக்காக போடப்பட்டிருக்கிறது. இப்படியே நீங்க பாத்தீங்கன்னா ஆறாம் முத்திரை, ஆறாம் முத்திரையை குறித்தான வெளிப்படுத்தல் ரகசியங்கள் அவ்வளவும் அங்கே பதிவு அச்சிடப்பட்டிருக்கிறது. இதை பார்த்தீங்கன்னா ஏழாம் முத்திரை. சரிதானே? ஏழாம் முத்திரை அங்க ரெண்டாக பிரிக்கப்பட்டு பாருங்க, ரகசிய வருக, பகிரங்க வருக. சரிதானே? அப்படியே இதுக்குள்ள எல்லாமே எழு முக்கியமான எல்லாமே எழுதப்பட்டிருக்கிறது வெளிப்படுத்தல் தான். ஹல்லேலூயா. இதை நீங்க உங்களோட பிள்ளைகளுக்கு உங்களுக்கு வீட்டுல இருந்து உங்களோட பிள்ளைகளுக்கு இதை சொல்லி கொடுக்க, உங்களுக்கு இதை பார்க்கும்போது புரிஞ்சு கொள்ள அது இலகுவா இருக்கும்.
ஆமென்.
ஹல்லேலூயா. இது எல்லாரும் செய்ய மாட்டாங்க, ஆனாலும் என்னமோ இந்த வருஷம் அவங்க இதை அச்சிட்டு இருக்காங்க. ஹல்லேலூயா.
ஆமென்.
இது ஒரு பெரிய விஷயம். இப்படிப்பட்ட காரியங்கள் ஒரு ஒரு நல்ல வளர்ச்சிக்கு, என்னது இது ஒரு வளர்ச்சிக்கு நல்ல காரியம்.
ஆமென்.
இதை நாங்கள் கூடி எதிர்பார்க்கல, இது வருமண்டு. அங்கே இப்போ பிரதர் கதைக்கும் போது கேட்டார், எத்தனை பேர் இருக்கிறீங்க பிரதர், அனுப்பி விடுவேன்ண்டு. அவர் அனுப்பத்தான் கொஞ்சம் லேட் ஆகிட்டு, அவர் ஊழியத்துக்கு வேறு ஒரு இடங்கள் போகிறவர், அப்போ அதனால் கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருந்தாலும் உங்களுக்காக அனுப்பியிருக்கார். ஹல்லேலூயா. அதனால் சபையார்லாம் சபையாக நாங்கள் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமென்.
அது மாத்திரமல்ல, இந்தியாவிலிருந்து இப்போ நாங்கள் இங்கே ஒரு பிரச்சனைட்டா கூட நான் அங்கே பிரதருக்கு தான் எடுப்பேன். யாருக்கு? ராஜா பிரதருக்கு எடுத்து தான் ஒரு சிறிய ஆலோசனையை கேட்பேன். அவர் அந்த ஆலோசனையை சொல்வார். அதன் பிரகாரமாகவே நான் சில காரியங்களுக்கு முடிவெடுப்பேன். சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு நான் அவர்கிட்ட ஆலோசனை கேட்கறது வழமை. ரெண்டு அவருக்கு இந்த சத்தியத்தில் பூர்ணமான காரியங்கள் இருக்குது, அதனால நான் கேட்டு முடிவுகள் எடுக்கிறது வழமை. அதே போல் அவரும் சில ஆலோசனைகளை சொல்றதும் வழமை. ஹல்லேலூயா.
ஆமென்.
ரைட். அதே மாதிரி அவருடைய செய்திகளை கேட்குறாங்க, இங்கே கணவர் இருக்கிறாங்க, கேட்குறாங்க, அவங்களும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறாங்க. ஆமென். சில பேர் ராஜா பிரதர் செய்தி என்றாலே இந்தியாவுக்கு ஃபோன் பண்ணினா உடனே சொல்கிறார், சார் அவர் அவர்கிட்ட செய்தியெல்லாம் கேட்காங்க பிரதர், அப்பர் அப்படி இப்படி எப்படி என்றாலும் செய்தி எப்படி என்றதுதான் முக்கியம்.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
தீர்க்கதரிசி என்ன சொன்னவர்? மனிதனை பார்க்காதே, மனிதனுக்குள்ளிருந்து வருகிற வார்த்தையை பார், அவனுடைய சுய தோற்றத்தை பார்க்காதே, அவனுக்குள்ளிருந்து வெளிப்படுகிற தேவனுடைய வார்த்தையை மட்டும் பார், அவனை விட்டுவிடு.
வார்த்தை.
யாரை விட்டுவிடு? மனுஷனை விட்டுடு. மனுஷனுக்குள்ளிருந்து வெளிப்படுகிற வார்த்தை கர்த்தருடையதா இருந்தால் அதை எடுத்து விடு, அதுதான் உனக்கு உபயோகம் இல்லையா? அவன் அல்ல.
ஆமென்.
எந்த மனிதனும் உபயோகத்துக்குரியவன் அல்ல, தீர்க்கதரிசியும் உபயோகத்துக்குரியவன் அல்ல. தீர்க்கதரிசிக்குள்ளிருந்து வெளிப்பட்ட வார்த்தையோ இன்றைக்கு உபயோகப்படுகிறது.
ஆமென். ஆமென்.
என்னத்த விளங்கு? அப்ப ஜீவன் இதுக்குத்தான் அங்கே தீர்க்கதரிசி இயற்கையிலிருந்து தேவனை ஒப்பிட்டு பேசும்போது பேசுகிறார். பாருங்கள், ஒரு தாவரத்துக்கு ஜீவன் எங்கே இருந்து வருகிறது என்றதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? அதனுடைய ஜீவன் எங்கே இருந்து வருகிறது பாருங்கள். அது மரித்தாலும் அது திரும்பவும் அது வருகிறது.
ஆமென்.
அதனுடைய விதை அங்கே கீழே விழுந்து பிறகு அதுக்குள் இருந்து ஜீவன் மறுபடியும் உற்பத்தியாகி அது மறுபடியும் வருகிறது. ஜீவனானது எங்கே இருந்து வருகிறது என்று உங்களால் அறியாது இருக்கிறது போல
ஆமென்.
உங்களுக்குள்ளும் தேவனுடைய ஜீவன் இருக்கிறது என்பதை அதன் மூலமாய் அறிந்து கொள்ளுங்கள். அது எங்கிருந்து வருகிறது என்பதை நாம் அறியோம், ஆனாலும் ஜீவன் உண்டு என்பதை நாம் அறிகிறோம்.
ஆமென்.
எங்கிருந்து வருகிறது என்பதை நாம் அறியவில்லை, ஆனாலும் ஜீவன் மறுபடியும் வருகிறது என்பதை நாம் அறிகிறோம். ஹல்லேலூயா.
ஆமென்.
தாவரத்துக்கு அழிவே இல்லை பாருங்க, அது மரித்தாலும் முளைக்கிறது, அதுக்குள் ஜீவன் இருக்கிறது.
ஆமென்.
அதே போல கிறிஸ்துவின் ஜீவன் உங்களுக்குள் இருந்தால் நீங்களும் மரித்தாலும் பிழைப்பீர்கள் என்று வேதம் சொல்கிறது. அதனாலே ஒரு கிறிஸ்தவனுக்கு மரணம் இல்லை. அதனால இந்த மண்பாண்டம் மரித்தாலும் எங்களுக்கு உண்டான தேவனுடைய அந்த தியோபனி சரீரம் எங்களுக்கு உண்டு. ஹல்லேலூயா. அதை குறித்து பேசும்போது பேசுறாரா இல்லையா?
ஆமென்.
என்ன, இந்த மண்பாண்டம் அழிஞ்சாலும் தேவன் எங்களுக்காக ஒரு சரீரத்தை ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அந்த சரீரம் நாங்க மரிச்ச உடனே அதுக்குள்ள போயிடுவோம். எதுக்க போயிடுவோம்?
தேவன்.
சில பேர் செத்த வீட்டுல வந்து ஆவி நிக்குமண்டு என்ன செய்வாங்கண்டா, ஆவி நிக்குமண்டே பயத்துல நிப்பாங்க.
என்ன செத்தவன் ஆவி போக மாட்டுது, அவனுக்கு உண்டான எல்லாத்தையும் செஞ்சாதான் அவன் போவான்னு நிற்பாங்க. இல்ல, மரிச்சா அடுத்த கட்டம் அவருக்குரிய சரீரத்தோட அவர் எங்க போகணுமோ அங்க போகணும். இல்லையா? கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் அங்கே அந்த தேவபோனி அது டக்குன்னு நீங்க அதுக்குள்ள போயிடும். அந்த சரீரம் எங்களுக்காக அங்க நிக்க வெயிட்டிங்ல நிற்கும்.
ஆமென்.
நாங்க இதை விட்டு வெளியில வந்தோம்னா அது கனெக்ட் ஆகி, இதை விட்டு வெளியில வந்தோம்னா அந்த சரீரத்தோட கனெக்ட் ஆகி நான் என்ன அது எங்களுக்காக வெயிட்டிங்.
ஆமென்.
இந்த சரீரம் இல்ல, எங்களுக்கான தேவபணி சரீரம் வெயிட்டிங்ல நிக்குது. இதை விட்டு வெளியே வந்துடும், நாங்கள் அதுக்குள்ள போயிடும். அல்லேலூயா. அதனால மரணம் இல்லை. இது மரிச்சா அது வருது, நீங்க அதோட போயிருவீங்க. அதனால மரணம் இல்லை. ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ஒன்றை சொன்னேன், ராஜா பிரதர் செய்தியை கேட்க கூடாது.
ஆமென்.
எடுத்தா அந்த காரியங்களை சொல்லுவார்கள். ஆனாலும் செய்தி கேட்கிறது எவ்வளவு பேர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆமென், ஆமென்.
ஆமென்.
அவர் கடிந்து கொள்கிறார். கடிந்து கொள்றதுதான் ஊழியமே. கடிஞ்சு கொள்கிறார், கடிக்கிறார். என்ன கடிச்சாதான் ஊழியம். எதுல அதிக சத்து இருக்குன்னு சொன்னா இனிப்புல இல்ல, கசப்புலதான் அதிக சத்து இருக்கு. எதுல சத்து இருக்கு? கசப்புல, இனிப்புல இல்ல. அப்ப கசப்பானதுதான் சாப்பிட கஷ்டம். சில பேருக்கு வந்து பைபிள்லயே வந்து இனிப்பை விட கசப்புலதான் விஷயம் இருக்கு. வெளிப்படுத்தல் கசப்பு, ஆனா விஷயம் இருக்கு. ஆதியாகமம் கசப்பு, ஆனா விஷயம் இருக்கு. எண்ணாகமும் கசப்பு, ஆனா எண்ணாகமத்துக்குள்ள பயங்கர விஷயம் இருக்கு. விளங்குதோ? அதே மாதிரி இந்த கசப்பான வேத வேத ஆகமத்துக்குள்ளதான் ருசியான பதார்த்தங்கள் இருக்கு. ரைட்? இன்னும் சில பேர் நீதிமொழிகளே படிச்சு இருக்கிறது இருக்கு. ஆனா அது என்னத்துக்கு இருக்குண்டா அது ஒரு அளவு தான். ஹல்லேலூயா. அதே போல தேவன் எங்களுக்கு ஒரு தீர்க்கதரிசியை தந்திருக்கிறார். சீ நாங்கள் என்ன செய்யணுமா? சபையை சீர்படுத்துவதற்கு, எங்களை சீர்படுத்துவதற்கு நாங்கள் கிறிஸ்துவண்டை கிட்டி சேரவும் தேவன் எங்களுக்கு ஒரு தீர்க்கதரிசியை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா.
ஆமென்.
உலகத்துக்கு தீர்க்கதரிசியே இல்லை. இதை விட்டு வெளியில போனா சபைக்கு தீர்க்கதரிசி இல்லை. தீர்க்கதரிசி இல்லாத தேசமும் சபையும் சீர்கட்டு போகும்.
சீர்கட்டப்படும்.
தேவன் எங்களுக்கு ஒரு தீர்க்கதரிசியை தந்திருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
அந்த தீர்க்கதரிசிக்கு கீழாக நாங்கள் வழி நடத்தப்பட தேவன் எங்களுக்கு ஒரு பாக்கியத்தை தந்திருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமென்.
எங்களுக்கு போதகரோ யாருமோ இல்லை.
ஆமென்.
நானே அடிக்கடி சொல்லுவேன், எங்களுக்கு இருக்கிறது தீர்க்கதரிசி.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
தீர்க்கதரிசி என்ன சொல்றாரோ அதை தான் செஞ்சுட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
அவர் தான் வழி நடத்தி கொண்டே இருக்கிறார்.
ஆமென்.
அவரெல்லாம் அவரை வழி நடத்திய தூதன் எலியேசர் அல்ல. எலியேசருக்கு முன்பதாக தேவன் அனுப்பிய தூதன்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
அங்கே முன்பதாக மணவாட்டியை ஆயத்தப்படுத்தியது அந்த தூதனே, எலியேசர் அல்ல.
ஆமென்.
எலியேசருக்கு மணவாட்டியை காண்பித்தது அந்த தூதனே.
ஆமென்.